ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே மற்றொரு காலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு சொல்லப்போகின்ற கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி எட்டு பதினைந்து. நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவது இல்லை என்றார். எத்தனை அற்புதமான ஒரு வார்த்தை. ஆண்டவர் சொல்றது ஒரு வித்தியாசம் அவர் சொல்றாருங்க. அவர் சொல்லும்போது அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஒன்றுமே இருக்காது. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்ற, நான் ஆசீர்வதிப்பேன்றார். அவனை ரொம்ப டயர்டாகி, சரி ஆண்டவர் நீ சொல்லுங்க, ஸோ நீங்கள் சொல்ல சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நீங்கள் சொல்லுங்க, ஆனால் இந்த இஸ்மவேலாவது எனக்கு பிள்ளையா இருக்கட்டும்னு சொல்லி பதினேழாம் அதிகாரத்தில் அவனே ஒரு ஐடியா போட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லி கொடுக்குறான். பதினெட்டாம் அதிகாரத்தில் பார்ப்பீங்கன்னு சொன்னால் அந்த சாராளமாக சிரிச்சிட்டா உள்ளத்துக்குள்ள, என்னப்பா இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, இதெல்லாம் என்னது இது? எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தேடி வரும் பொழுது, வாக்குத்தத்தங்கள் நம்மை தேடி வரும் பொழுது, அந்த வாக்குத்தத்தத்துக்கும் நமக்கு சம்பந்தமே இருக்காதுங்க. நீங்க பைபிளை நீங்க பாருங்க, லாசரு மரித்து போனான். ஆண்டவராய் கர்த்தர் சொல்ற, நான் அவனை எழுப்ப போறேன், உயிரோடு எழுப்ப போறேன். ஆமா ஐயா, அவன் வியாதியா இருக்கும்போது போய் எழுப்பி இருக்கலாமா, இப்ப செத்து போயிட்டான், நான் எழுப்பேன்னு சொல்றாரு. தேவனுடைய வார்த்தை எப்பொழுதுமே சூழ்நிலைகளுக்கு அப்பாற்பட்டது, நம்முடைய இயல்பு மரபு வாழ்க்கைகளுக்கு அப்பாற்பட்டது. அதான் கர்த்தருடைய வார்த்தை என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அருமையானவர்களே. ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் சொல்லுகிறது, பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாயிருந்தது. ஒழுங்கற்று இருந்த நிலைமை அழகுள்ள உலகாங்க மாற்ற முடியுமா? முடியும். கர்த்தருடைய வார்த்தையினால் முடிந்தது. அதை உருவாக்கினார். அதே கர்த்தர் அவனுக்கு முன்னாடி இருக்கிறார். நாறிப்போன லாசருவை உயிரோடு எழுப்பின அதே வார்த்தை இன்றைக்கு உன் பக்கத்தில் இருக்கிறது. அருமையானவர்களே, மறந்து விடாதே. உனக்கு சொன்னதை நிறைவேற்றும் வரைக்கும் நான் உன்னை கைவிடுவதில்லை. ஈசாக்கை பார்த்து சொன்னார், எல்லாரும் ஈஜிப்டுக்கு போறாங்க, நீ ஈஜிப்ட் போகாத, இங்கே வாசம் பண்ணு, நான் ஆசீர்வதிப்பேன். ஒரு ரேகபோத்தை கொடுத்து கர்த்தர் ஆசீர்வதிக்கவில்லையா? ஒருவேளை நமக்கு சில ஆளுங்க வந்து செய்ய வேண்டிய ஆளுங்க அப்படியே மௌனம் சாதிக்கலாம். அன்னைக்கு ரூத்தை பாருங்க, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷனோட போனான். மாமியார் சொல்லிட்ட பிளான் போட்டு ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தா, இப்படி போய் படுத்தினா எல்லாம் நடந்தோம், ஒர்க் அவுட் ஆயிரும். ஆனால் அந்த நேரத்தில் கூட நீ போ மகளேன்னு சொல்லி அவன் அனுப்பி வைக்கிறான். போவாஸ் அனுப்பி வைக்கிறான். அவளுக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் தான். இந்த ஆள் நேரில் கும்பிட்டாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாரு, பக்கத்தில் போய் படுத்தாலும் ஒன்றும் சொல்ல மாட்டேன்றாரு, இவர் என்ன செய்ய போறாரு? ஆனால் அவருடைய மாமியார் நகோமி சொன்னா, ஒரு காரியத்தில் அவன் இறங்கிட்டான்னா அதை முடிக்கும் வரைக்கும் ஓய்ந்திருக்க மாட்டான். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், கர்த்தர் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கார் அல்லவா? நிச்சயமாய் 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 இயேசுவின் நாமத்தால் இது ஆமேன் ஆகும். பயப்படாதிருங்கள், அதை பெற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருங்கள். உங்க சூழ்நிலையை பார்க்காதீங்க. உங்களுக்கு சொன்னதை செய்யும் வரைக்கும் அவர் ஓய்ந்திருக்கவே மாட்டார். நிச்சயமாய் நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். Have a nice day. God bless you. Amen.